ஸ்டாலினுடைய கனவு பகல் கனவா இருக்கும் கூட்டணி இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறும் சொல்றாரு அது அவருடைய கனவா இருக்கலாம் ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதியில வெற்றி பெறும் இங்கே மக்கள் ஆதரவோடு குறிஞ்சிப்பாடியில் இங்கே தான் அமைச்சர் இருக்காரு அமைச்சர் ஒருத்தர் இருக்காருல்ல அவர் எதாவது செஞ்சிருக்காரா செய்யாட்டி போது மக்களுக்கு ஒவ்வொருத்தரும் பரவாயில்ல அமைச்சர் வேளாண்மை துறை எல்லாமே வேளாண்மை துறை விவசாயிகள் விவசாய தொழிலாளி இந்த வேளாண்மை துறை அமைச்சர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் இந்த தொகுதியை சேர்ந்தவர் ஏதாவது இந்த மக்களுக்கு செஞ்சிருக்காரா அவரு திமுக தலைவர் சொன்ன மாதிரி வேளாண் பட்ஜெட்டுன்னு ஒன்று போடுறாரு இந்த மக்களை தான் ஏமாத்துறான்னு பார்த்தா ஒட்டுமொத்த விவசாயிலையும் இந்த அமைச்சர் ஏமாத்திட்டு இருக்காரு வேளாண்மை துறை அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு ஒரு தனி பட்ஜெட் அந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா இருபது டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதெல்லாம் ஒன்னா சேத்தி அதை அறிவிச்சிட்டாரு எவ்வளவு பித்தலாட்டம் பாருங்க எவ்வளவு மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்கள் விவசாயிகளை எப்படி ஏமாற்றுறாங்கன்னு பாருங்கள் இருபது டிபார்ட்மெண்ட்டையும் ஒன்றா சேர்த்து வேளாண் பட்ஜெட் அந்த இருபது துறையில் இருக்கிற சார்ந்தெல்லாம் தனித்தனித்துறை வேளாண்மை துறைங்கிறது தனித்துறை கால்நடைத்துறை தனித்துறை நீர்ப்பாசனத்துறை தனித்துறை இப்படி பல கூட்டுறவுத்துறை தனித்துறை இப்படி எல்லா துறையிலும் ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டாக சேர்ந்து அதுதான் வேளாண் துறை பட்ஜெட் அதில் எல்லா துறையும் சேர்ந்த நிதியெல்லாம் ஒன்றா சேர்த்தி வேளாண்மை துறையில் பார்த்தா ஆயிரக்கணக்கான கோடி அதுக்கு ஒதுக்கப்பட்டதா ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி சட்டமன்றத்தில் ரெண்டு மணி நேரம் மூச்சு வாங்க பேசி கடைசியில் ஒன்றுங்கானா நாலு வருஷமாக பட்ஜெட் போட்டுக்கிறேன் ஒரு வேளாண்மை துறை நாலு ஆண்டு காலமாக தொடர்ந்து வேளாண்மை பட்ஜெட் போட்டுக்கிறீங்க அந்த வேளாண் பட்ஜெட்டை போட்டதில் என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றுறேன் உன்னையாவது சொல்லு பார்க்கலாம் அத்தனையும் பொய் அத்தனையும் விவசாயிகளை ஏமாற்றுகின்ற அமைச்சர் இந்த தொகுதி அமைச்சர் நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த விவசாயி ஏமாற்றிட்டு இருக்கார் இன்றைக்கு கால்நடை துறை அதுக்கு தனி நிதி தனித்துறை இப்படி ஒவ்வொரு துறையா இருபது துறை இருக்கும் போது அந்தந்த துறை சார்ந்த மானிய கோரிக்கை வரும்போது அதை அறிவிப்பாங்க ஆனா இவர்கள் என்ன பண்ணாங்க திமுக படைச்சவங்க விவசாய ஏமாற்றுவதற்காக கவர்ச்சிகரமா திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி பாலி சார்ந்த இப்படி ஒவ்வொரு துறையா நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த விவசாயி ஏமாத்திட்டு இருக்காரு இன்றைக்கு கால்நடை துறைனா அதுக்கு தனி நிதி தனித்துறை இப்படி ஒவ்வொரு துறையா இருபது துறை இருக்கும்போது அந்தந்த துறை சார்ந்த மானிய கோரிக்கை வரும்போது அதை அறிவிப்பாங்க ஆனால் இவர்கள் என்ன பண்ணாங்க ஏதோ விஞ்ஞானம் மூலம் படைச்சிவிங்க திமுக காரை விஞ்ஞானம் மூலம் படைச்சுவீங்க விவசாய ஏமாற்றுவதற்காக கவர்ச்சிகரமாக திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி பல துறையை சேர்ந்த நிதிகள் இந்த வேளாண் பட்ஜெட்டில் கொண்டு வந்து அறிவித்து விவசாயிகளை இந்த அரசு ஏமாற்றி தான் மிச்சம் விவசாய தொழிலாளி இந்த பகுதியில் விவசாயம் விவசாய தேர்தல் தொழிலாளி அதுக்கு ஏதாவது அண்ணா திமுக ஆட்சியில் விவசாய தொழிலாளிக்கு பசு வீடில் கட்டி கொடுத்தோம் அதையும் விவசாய தொழிலாளிக்கு ஏற்கனவே நூறு நாள் வேலை திட்டம் நடந்துட்டு இருந்தது திமுக தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க திமுக ஆட்சிக்கு வந்தா நூற்றி எண்பது நாளாக ஊத்தினாங்க உயர்த்தினாங்களா உயிர்த்தினாங்களா அது மட்டும் இல்ல அந்த சம்பளத்தை உயர்த்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளருக்கு சம்பள உயர்வு சம்பளத்தை உயர்த்தினாங்களா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பதில அந்த நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சி ஐம்பது நாள் வேலை திட்டம் போச்சு அந்த வேலை பணிக்கு நாட்கள் குறைஞ்சி போச்சு இந்த ஆட்சியில் அது மட்டும் இல்ல தேர்தல் நேரத்தில் ரேஷன் கடையில் ஒரு கிலோக்கு பதிலாக ரெண்டு கிலோ சக்கரை போடுறேன்னு சொன்னாங்க போட்டாங்களாமா கேஸ் மானியம் சிலிண்டர் கேஸ் மானியம் மாதந்தோறும் நூறு ரூபா கொடுக்குறாங்க கொடுத்தாங்களா ஏமாத்திட்டாங்களே இப்படி ஏழை மக்களுக்கு கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி தான் திமுக கட்சி அதோட எப்போ பார்த்தாலும் ஸ்டாலின் நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு பேசிக்கிட்டே இருக்கார் எப்போ கொடுத்தேன் இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு நாங்க சட்டமன்றத்தில் தேர்தல் நேரத்தில் திமுக அறிவிப்பில் வெளியிட்டீங்களே வாக்குறுதி கொடுத்தீங்களே மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு உரிமை தொகை கொடுக்க ஏன் கொடுக்கல இருபத்தி எட்டு மாசம் உங்களுக்கு போராடி நாங்க போராடுறதுனால தான் இந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்தது இவர்களா மனம் வந்து கொடுக்கல இப்போ இப்போ விதிகளை தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் பேர் கொடுக்குறங்கிறாங்க விதிகளை தயர்த்தி தளர்த்தி முப்பது லட்சம் பேருக்கு தரங்குறாங்க இப்போ என்ன ஆகுது இன்னும் எட்டு மாசம் இருக்குது போச்சா ஐம்பத்தி ரெண்டு மாசம் பணம் போச்சா இப்போ எதுக்காக கொடுக்குறாங்க உங்களுடைய கஷ்டத்தை எண்ணி கொடுக்கல ஆனா இவர்களுக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் வருது அதுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக அந்த முப்பது லட்சம் மக்கள் குடும்பத்தை ஓட்ட அப்படியே அல்றதுக்காக ஆயிரம் ரூபாய் வந்தால் தான் நெசம் அதுவும் இப்படி மக்களிடத்திலே ஒரு குழப்பத்தை விளைவித்து கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதி இன்றைக்கு வாக்குகளை பெறுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி அதோட பேப்பர் கொடு பார்த்தீங்கன்னா இதை தூக்கிட்டு வரப்போகிறாங்க வீடு வீடா யாரு உங்களுடன் ஸ்டாலின் எது உங்களுடன் இதுவரை யாரோட இருந்தாரு இப்பதான் நம்மளோட ஸ்டாலின் வந்திருக்காரு ஆக நாலு வருஷம் உருண்டோடி போயிட்டு மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டார் சிந்திச்சு பார்த்தாங்க அதுக்கு யாராவது ஒரு ஐடியா கொடுத்துட்டாங்க இதுக்குன்னு ஆள் வச்சிருக்காரு அவரு அவருடைய மருமகம் இதுக்கு இன்சார்ஜ் யாரு மாமனாருக்கு சப்போர்ட்டா ஒரு மருமகம் இருக்காரு அவரு இது மாதிரி மாமா மாமா நான் ஒரு விளம்பரத்தால் அடிச்சு கொடுக்குறேன் இது வீடு வீடா போய் கொடுங்க உங்களுடன் சாலின்னு சொல்லி இந்த விளம்பரத்தால கொடுக்கிறார் இது என்ன சொல்றாரு தொழில் வரி புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல் குடிநீர் இணைப்பு அடிப்படை வசதிகள் இது வரைக்கும் ஒன்றும் செய்யவே இல்லை இனிமே வந்து கிழிக்க போறாரு பிறப்பு சான்று இறப்பு சான்று புதிய சொத்து காலிமனை வரி பாதாள சாக்கடை இணைப்பு சொத்து வரி பெயர் மாற்றம் கட்டிட அனுமதி இப்படி ஏராளமாக அடித்து கொடுத்துட்டார் செய்யவே போகிறாரு கொடுக்குறதால கொடுக்குற நோட்டீஸில் இப்படி ஏராளமாக அடித்து கொடுத்துட்டு மக்களை வந்து பார்க்க போகிறாங்களாம் இந்த அதிகாரிகள்லாம் வீடு வீடாக வந்து கதவை தட்டி இதை கொடுத்து இந்த குறைகள்லாம் நீக்கிறோம் நீங்கள் சொல்லுன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து விசாரிக்க வர இருக்காங்க அப்போ நாலாண்டு காலமாக மக்களை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் சிந்திக்கவில்லை என்பது அவரே ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டாரா இப்போ தான் அடிப்படை வசதி வேணுமா எப்படி செய்ய முடியும் ஒரு வருஷத்தில் இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு இதே மாதிரி தான் நான் முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அப்போ கிராம கிராமமாக போனார் இவர் மட்டும் இல்லை இவருடைய மகனையும் கூட்டிகிட்டு போனார் உதயநிதியும் இவர்களோடு இங்கே இருக்கிற பெருகிற அமைச்சர் இருக்காரு வேளாண் அவரும் ஊர் ஊராக போனார் அங்கே இருக்கிற பெருகிற அமைச்சர் முன்னாள் அமைச்சராக இருந்தாங்க சட்டமன்ற உட்படலாம் அப்போ இருந்தாங்க அவர்லாம் ஊர் ஊரா போய் கிராமத்தில் நகரத்தில் ஒரு பெட்ஷீட்டை போட்டு ஒரு திண்ணியில் அமர்ந்து அங்கே சொல்கிறாங்க உங்களுடைய குறைகள் இருந்தால் நீங்கள் ஒரு தாளை எடுத்து அதில் எழுதி நான் கொண்டு வந்துருக்கிற பெட்டி வச்சுருக்கிறேன் அந்த பெட்டியில் போடுங்க நீங்கள் போட்ட பிறகு அந்த பெட்டிக்கு பூட்ட போட்டு சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பத்திரமா வைக்கிறேன் அப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை ஒடிச்சு பெட்டியை திறந்து நீங்க போட்ட மனுவை எடுத்து படிச்சு பார்த்து குறைய தீர்ப்பாராம் அப்புறம் எதுக்கு அந்த நோட்டீஸ் கொடுக்குறீங்க நீங்க தானே ஏற்கனவே உங்கள்கிட்ட மனு வாங்கிட்டாங்க குறை தானே மனு வாங்கினீங்க அப்ப எதுக்கு மறுபடியும் இந்த மனு இந்த விளம்பரத்தால் இந்த விளம்பரத்தால் எதுக்கு ஏற்கனவே மக்களை ஏமாற்றியது போதாதா அது மட்டும் இல்ல இவர்கள் எப்பவுமே விஞ்ஞானம் மூலம் படைச்சுவீங்க தேர்தல் வந்துடுதுன்னு வச்சுக்கங்க அங்க இருக்கிற தலைவர் இருந்து தொண்ட வரைக்கும் எப்படி எப்படி எல்லாம் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று திட்டம் போட்டு ஏமாற்ற கூட்டம் தான் இந்த கூட்டம் அப்படிப்பட்ட கட்சி தான் திமுக கட்சி வீடு வீடாக வருவாங்க உஷாரா இருங்க இன்னொன்று எல்லா கட்சியும் உறுப்பினர் சேர்த்துவாங்க கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்துவாங்க அது இந்தியாவில் முழுவதுமே யார் விருப்பமோ அந்த விருப்பப்பட்டவர்கள் அந்த கட்சியில் போய் இணைஞ்சுக்குவாங்க அதுதான் இதுவரைக்கும் நடைமுறை திமுகவுலையும் அப்படித்தான் இருந்தது ஆனால் திரு ஸ்டாலின் என்னைக்கு திமுக தலைவர் வந்தாரோ அன்னைக்கே திமுக உறுப்பினர்லாம் வேற கட்சிக்கு மாறி போயிட்டாங்க புதிய உறுப்பினரும் சேர்க்க முடியல பார்த்தாரு இப்போ ஊடு கூட போய் கதவை தட்டி எங்கள் கட்சியில் சேர்ந்துக்குங்க எங்கள் கட்சியில் சேர்ந்துக்குங்கன்னு கெஞ்சாத குறைய கெஞ்சி கட்சியில் சேர்த்துற அவள நிலையுள்ள ஒரே கட்சி திமுக கட்சி தான் எங்கேயாவது உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இந்தியாவில் போய் வீடு வீட பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒன்று தான் அந்த அளவுக்கு திமுக போயிட்டுது படுபோதாளத்துக்கு திமுக போயிட்டுது ஏன்னா நாலு காலம் மக்களை சிந்தித்து பார்த்து திட்டங்களை கொண்டாந்துருந்தா மக்கள் அவர்களை ஆதரிப்பாங்க கட்சிக்காரன் அவரை ஆதரிப்பான் ஒன்றுமே செய்யலை அது மட்டும் இல்லை திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர் திரு பள்ளிவேல் தியாகராஜன் ஒருத்தர் அவர் வந்து நிதி அமைச்சராக இருந்தார் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு ஆடியோவில் ஒரு செய்தி வெளியிட்டார் அதில் என்னன்னா திரு சபரீஸ்வரன் யாருன்னா திரு ஸ்டாலினுடைய மருமகன் உதயநிதி ஸ்டாலின் திரு திரு ஸ்டாலினுடைய மகன் ரெண்டு பேரும் இரண்டு பேரும் சேர்ந்து திரு சபரீசன் அவர்களும் திரு ஸ்டா உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடியை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்க என்று செய்தி வெளியிட்டார் அப்படின்னா வந்து ரெண்டு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்கன்னா இந்த ஆட்சி தேவையா நாம சொல்லலைங்க எதிர்கட்சி சொல்லல மக்கள் சொல்லல திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு நிதி அமைச்சர் அன்றைய நிதி அமைச்சர் இந்த செய்தியை ஆடியோ மூலமா தெரிவித்தாரா இல்லையா இதுவரைக்கும் ஸ்டாலின் பதிலே சொல்லல ஆனால் ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிக்கிறது ஒன்று தான் திமுகவுடைய நோக்கம் அத்தனை துறையிலையும் ஊழல் ஊழல் இல்லாத துறையே இல்லை அவருடைய தாரக மந்திரியுமே கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் என்ன கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் இதுதான் இந்த ஆட்சியுடைய தாரக மந்திரம் வேற என்ன மக்கள் கண்டாங்க வேளாண்மை துறை அமைச்சர் கரும்பு ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு ஆதார விலை நாலாயிரம் விவசாயிகளுக்கு ஒரு குயிண்டால் நெல்லுக்கு ஆதார விலை இரண்டாயிரத்தி ஐநூறு அப்படி விவசாயிகளை ஏமாற்ற வேளாண்மை துறை அமைச்சர் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நான் ஒவ்வொரு வேளாண்மை துறை மாணிக்க கோரிக்கை வரும்போது எழுந்து கேட்பேன் நீங்க நாலாயிரம் ரூபாய் கொடுக்குன்னு சொல்லிட்டீங்களே என்னாச்சுன்னு எங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்குது அஞ்சு வருஷம் கழிச்சு நான் கொடுப்பேன் அஞ்சு வருஷம் கழிச்சு ஆட்சியாக போயிருது நீங்க கொடுப்பேன் அஞ்சு வருஷம் கழிச்சு ஆட்சியாக போயிடுது அப்படி எப்ப கொடுக்க முடியும் மக்களை ஏமாற்றுவதிலே நம்பர் ஒன் இங்க இருக்கிற வேளாண்மை துறை அமைச்சர் அது மட்டுமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அதிகாரி நியமிச்சிருக்கிறாங்க நாள் அதிகாரி கூடுதல் தலைமை செயலாளர் கூடுதல் தலைமை செயலாளர் அந்தஸ்து நாலு ஐஏஎஸ் மூத்த அதிகாரிகள் நியமிச்சிருக்கிறாங்க எதுக்கு ஒவ்வொரு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு டிபார்ட்மெண்ட் பத்து டிபார்ட்மெண்ட் பிரித்து கொடுத்துருக்குறாங்க இன்னைக்கு அமைச்சர் சொல்லி பார்த்தாங்க ஒன்றும் நடக்கல முதலமைச்சர் சொன்னார் ஒன்றும் நடக்கல பிறகு பார்த்தாரு அங்கங்கே இருக்குத விவாதம் அடையில செய்தி தொடர்பாளர் பேசினாங்க ஒன்றும் முடியல பொதுக்கூடத்தில் பேசி பார்த்தாங்க ஒன்றும் முடியல இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற பணிகள் மக்களுக்கு செய்த நன்மையெல்லாம் இந்த நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள் வச்சு நாலு ஒன்றுக்கும் மக்களிடத்தில் இந்த செய்தி போய் சொல்ல வேணுமா எவ்வளவு நாடகம் எங்க அந்தந்த துறை வேலை யார் பார்க்கறது இப்ப நாலு மூத்த மூத்த ஐஏஎஸ் அதிகாரியில நீங்க இதுக்கு இந்த பணிக்கு அமர்த்திட்டா அவருடைய பணி யார் செய்வது அது மட்டும் இல்ல செய்தி மக்கள் தொடர்பு துறை செய்தி மக்கள் தொடர்பு தொடர்புத்துறை ஒரு துறை இருக்குது அந்த துறையினால தான் அரசுடைய செய்திகளில் வெளியில் வரும் அப்போ அந்த துறை என்னாச்சு இந்த துறை என்னாச்சு கடப்பில் போட்டாங்க அதில் இருக்கிற மந்திரி என்னாச்சு தெரியல அதில் இருக்கிற துறை செயலாளர் என்னாச்சு ஒன்றும் தெரியல இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இன்றைய தினம் இன்றைக்கு காலையில் இந்த அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க நான்கு மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற பணிகள் செய்த நன்மையும் மக்கள்கிட்ட எடுத்து போய் சொல்ல வேணுமா எப்படி பொய் பேசுறாங்க இந்த நாலு கூடுதல் அதிகாரிகள் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் உண்மை செய்தி சொல்ல வேண்டும் உண்மையான செய்தியை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படி ஏதாவது தவறான பொய்யான செய்தியை திரு ஸ்டாலினுடைய வேண்டுகோளுக்கு நீங்க தெரிவித்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வரும் அதற்கு தகுந்த பதிலை இந்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்ல வேணும் கேவலமா இல்ல அதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க அதை விட்டுட்டு மூத்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரி போட்டு இவரு நன்மை செய்த நாட்டு மக்களுக்கு விளக்க வேணுமா புடிஞ்சு போச்சு கதை கதை அதனால தானே இத்தனை இவ்வளவு அவதாரம் எடுக்கிறாரு என்னென்னமோ அவதாரம் எடுக்கிறாரு எப்படியாவது உங்களுடன் ஸ்டாலின் நாலு ஐஏஎஸ் அதிகாரி போடுறாரு ஆக நாட்டு மக்களுடைய செல்வாக்கு இழந்த நிலையை இதன் மூலமாக ஸ்டாலினை தெளிவுபடுத்திட்டார் அது மட்டும் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில இந்த பகுதியில் வள்ளலார் திருச்சபை மறைந்த சர்வதேச மைய கட்டிடம் கட்டுவதை தவிர்த்து வள்ளலார் திருச்சபையும் மறைக்காமலும் பொதுமக்கள் பக்கத்துக்கு எந்த நீரும் இல்லாமல் இருக்கும் இந்த வள்ளலாறு எவ்வளவு பெரிய பூமி புண்ணிய பூமி இதுல வேண்டுமென்றே திட்டமிட்டு அவருடைய புகழை மறைப்பதற்காக அந்த இடத்தை அரசாங்கம் கையப்படுத்த வேறு துறைக்கு கொடுப்பது கண்டிக்கத்தக்கது அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்ததையும் இதற்கு விடுவு காலம் பிறக்கும் அது மட்டுமல்ல குறிஞ்சிப்பாடி தொகுதி இயற்கை சீற்றத்தால் அடிக்கடி வர்றதுனால கரும்பு வாழை பூ பூக்களுடைய பயிரிட்ட பயிர்கள்லாம் சேதமாகுது அதை தடுக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் குறிஞ்சிப்பாடி சிப்காட்டில் சுமார் நாற்பது தொழிற்பேட்டர் இருந்தது பதினைஞ்சு தான் இயங்குது மற்றதெல்லாம் மூடி கிடப்பதாக சொல்கிறார்கள் சிலதை இயங்காமல் நிறுத்தி வைக்கக்கூடிய சொல்கிறார்கள் அதையெல்லாம் அதிமுக ஆட்சி உதவர்கள் இயக்கப்பட்டு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரப்படும் அதே போல குறிஞ்சிப்பாடி தொகுதி மீனவர்கள் நிறைந்த பகுதி என்பதால் வாழ்வாதார வகையில் துறைமுகப் பணியை விரைந்து முடிக்க உரிய நடவடிக்கை திமுக அரசு எடுக்கும் அதோட பகுதியில் நெசவாளர்கள் அதிகமாக இருக்குது நெசவாளர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி இந்த பகுதியில் நெசவாளர்கள் இன்றைய தினம் அந்த தொழில் சரிந்து நலிவடைந்து இருக்கின்றது அந்த தொழில் சிறக்க உரிய நடவடிக்கை அதிமுக அரசு எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும்போது நான் முதலமைச்சர் இருக்கும்போது வருட மானியம் ஐம்பது ரூபா இதற்கு ரிபைட் கொடுப்பாங்க அப்போ அந்த கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேங்கிய நிலையில் இருந்த பொழுது கைத்தறி நெசவாளர்கள் அதனுடைய தலைவலம் என்னை சந்தித்து கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அம்மாவுடைய அரசு அவருடைய மானியத்தை முன்னூறு கோடி ஒதுக்கி கொடுத்தது நெசவாளுடைய பாதுகாப்புக்காக நெசவால் நெய்யப்பட்ட அந்த கைத்தறி துணிகள் விற்பனைவதற்கு முன்னூறு கோடி மானியமாக குழக்கம் கொடுக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு அவளுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு அது மட்டும் இல்ல நெசவாளர்கள் கோரிக்கை வச்சாங்க நான் சட்டமன்றத்திலையும் திமுக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன் நெசவாளர்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த கூட்டுறவு நெசவாளர் சங்கத்தில் அந்த துணி நெய்கின்ற நெசவாளர்கள் அவ்வப்போது கூலி வழங்கப்படும் ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நெசவாளர் கூட்டு சங்கத்தில் அதில் இருக்கிற பணிபுரிகின்ற நெசவாளர்கள் வங்கியில் போய் தான் அந்த பணத்தை எடுக்க முடியும் உடனே போய் கிடைக்காது ஏன்னா அவள் கூலிக்கு நெசவு செய்கிறாங்க உடனுக்குடன் பணம் கொடுத்தாதான் அவர் குடும்ப செலவுக்கு அந்த பணம் கிடைக்கும் ஆனால் அதுக்கு மாறாக வங்கியில் போட்டு பத்து நாள் பாஞ்சு நாள் கழிச்சு தான் அவளுக்கு அந்த சம்பளம் கிடைக்கும் அந்த நிலையும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு மாற்றி ஏற்கனவே அண்ணா திமுக ஆட்சியில் அவளுக்கு தினந்தோறும் நெய்கின்ற ஏற்றவாறு கூலி வழங்கப்பட்டது அது தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் விரும்புகின்றேன் அதே போல இருக்கின்ற வேளாண்மை அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய போது டிராக்டர் மானியம் கொடுப்போம் ஸ்பேர் மானியம் கொடுப்போம் இப்படி இயந்திரங்கள் மானியமா கொடுத்ததோ அதிமுக ஆட்சியில அது எல்லாமே ஆன்லைன்ல முறைப்படி ஆன்லைன்ல பதிவு செய்யணும் அந்த சீனியாரிட்டி படி அவர்கள் கொடுத்தோம் ஆனா இங்க இருக்கிற வேளாண்மை துறை அமைச்சர் பொறுப்பேற்றவுடன் ஆன்லைன்ல எடுத்துட்டு திமுக காரன் யாரா இருக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டார் தகுதி இல்லாமல்லாம் கொடுத்துட்டார் ஒரு டிராக்டர் வாங்கினா பத்து லட்சம் ரூபாய்னா பெண்கள் மேல வாங்கினா அஞ்சு லட்சம் ரூபாய் மானியம் அடிச்சுட்டாங்க ஆட்டை போட்டுட்டாங்க ரெண்டு லட்சத்தை வாங்கி யார் டிராக்டர் வாங்கலாம் வீட்டு ரெண்டு லட்சத்து வாங்கிக்கிறது அதே மாதிரி மற்றவர்கள் வாங்கினா அதில் வந்து நாலு லட்சம் பத்து லட்சம் மானியம் டிராக்டர் விளையா நாலு லட்சம் மானியம் இப்படி சம்மதம் இல்லாத தகுதி இல்லாத விவசாயிகள்லாம் இப்படி டிராக்டர் கொடுத்துருக்குறீங்க இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்தால் தோண்டி எடுத்து விசாரணை அமைக்கப்பட்டு இப்படி ஊழல் நடந்தால் முறைகேடு நடந்தால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அதோட பெருமாள் ஏறி பிரம்மாண்டமான பெருமாள் ஏரியை நாங்கள் தான் தூர் வாரத்துக்கு டெண்டர் விட்டு அந்த பணியை துவக்கணுங்க தீபக்கு ஆட்சிக்கு வந்தது மண்ணெல்லாம் அள்ளி விற்றுட்டாங்க மண்ணெல்லாம் அள்ளி விற்றுட்டாங்க அதைத்தான் ஒழுங்காக செஞ்சாங்கன்னா அதுவும் இல்லை அப்படியே பில்லை போட்டு அந்த பெருமாள் ஏரியில் இருக்கிற முழு ஏரியினுடைய தூர் வாராமல் ஒரு பகுதி மட்டும் தூர் வாரிக்கிட்டு எல்லா பணத்தையும் ஆட்டையை போட்டுதான் தகவல் அப்படி உண்மையாக இருந்தால் முறைகேடு இருந்தால் தீவுக்கு ஆட்சியில் விசாரிக்கப்படும் முழுமையாக பெருமாள் ஏறி முழுமையாக தூர் வராமல் இருப்பதாக காலையிலே நடந்த விவசாயிகள் சங்க கூட்டத்தில் விவசாய பிரதிநிதிகள் என்னிடத்தில் தெரிவித்தார்கள் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அதில் தூர் வராத பகுதியை மீண்டும் தூர்வாரி அதிக நீர் பிடிக்கக்கூடிய அளவுக்கு செய்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அருவாம்பூக்கு திட்டம் அது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மழை பெய்கின்ற தண்ணியெல்லாம் தாழ்வான பகுதியில் போய் தேங்கி விவசாயிகள்லாம் பெரும் நஷ்டத்துக்குள்ளானாங்க அவள் பயிரிட்டு இருந்தால் நானே வந்து ஒரு தடவை மழை காலத்தில் வந்து பார்த்தேன் அப்படியே பயிர் முழுகி தண்ணியில் மயந்துகிட்டு இருந்தது விவசாயிகள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்றதால அருவா மூக்கு திட்டத்தை கொண்டு வந்து கால்வாயை அகலப்படுத்தி அதை கரையெல்லாம் பலப்படுத்தி அந்த மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் வருகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அந்த திட்டத்தை நாங்கள் தான் நிறைவேற்றி கொடுத்தோம் அதோட முந்திரி கொட்டை இருக்குது முந்திரி கொட்டை அதை வந்து கையால் தான் நம்முடைய சகோதரியில் உடைக்கிறாங்க அதுக்கு அறுநூறு முந்திரி கொட்டையை உடைச்சா இருபத்தஞ்சு ரூபா சம்பளம் கிடைப்பதாக எனக்கு தகவல் கிடைச்சிது அது உடைக்கின்ற போது அதனுடைய கை முட்டி தேய்மானம் ஆகுது இதனுடைய கவனத்தை கொண்டு வந்தாங்க அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த முந்திரி கொட்டையை உடைப்பதற்காக ஒரு சிறிய மின்சாரத்தால் இயக்கக்கூடிய இந்திரம் அந்த மானிய விலையில் அந்த மக்களுக்கு வழங்கப்படும் அதோட இந்த பகுதியில் முந்திரி பலா ரெண்டுமே பிரதான தொழிலாக இருக்குது இதெல்லாம் சீசன் நேரத்தில் இந்த பலா இன்னைக்கு மார்ச்சில் இருந்து பலாப்பழம் அதாவது பலாப்பழம் மார்ச்சில் மார்ச்லேருந்து இருந்து மே மாதம் வரைக்கும் அதிக விளைச்சல் இருக்குது ஜூன் வரைக்கும் இப்படி விளைச்சல் அதிகமாக இருக்கும் போது விவசாயிகள் பெரிய பழத்தை அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையும் அதிமுக அரசு வந்து நிறைவேற்றப்படும் அதோட மீனவர்கள் மீனவர்கள் இந்த பகுதி நிறைந்த பகுதி மீன்பிடி தடை காலத்தில் அவர் வழங்கப்படுகின்ற அந்த நிதி உயர்த்த வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க அந்த நிதியும் அதிமுக ஆட்சியில் உயர்த்தப்படும் அதோட மீன்பிடி துறைமுகம் வேகமாக துரிதமாக அங்கே இருக்கிற துறைமுகம் ஒன்று வேலையாகிட்டு இருக்குது அதனால் அந்த மீனவர்கள் பாதிக்கப்படுதாக சொல்லியிருக்கிறாங்க அந்த துறைமுகப் பணியை வேகப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க அதையும் வேகப்படுத்தி கொடுக்கப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து அதோட என்எல்சி நிறுவனம் இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் தனியார் விற்பனை விற்க முற்பட்டாங்க அப்போ மத்தியில் காங்கிரஸ் திமுக ஆட்சி இருந்தது மாண்புக அம்மா தமிழகத்தில் முதலமைச்சர் இருந்தாங்க ஆக அந்த தனியாருக்கு என்எல் என்எல்சி நிறுவனத்தை விற்பனை செய்கின்ற அந்த முயற்சியை முறியடித்து அவள் விற்ற பங்கு ஐந்து சதவீதத்தை அதிமுக அரசாங்கமே அதை விலைக்கு வாங்கி தொழிலாளர் நலன் காக்கப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம் ஆக அதே மாதிரி என்எல்சியில் விரிவாக்கம் செய்யறாங்க இந்த விரிவாக்கம் செய்கின்ற பொழுது பொன் விளையக்கூடிய பூமியான விவசாய பூமியை கையகப்படுத்திருக்கிறாங்க அப்படி கையகப்படுத்துகின்ற பொழுது நியாயமாக விவசாயிகள் கேட்குறாங்க எங்களுக்கு இந்த இழப்பீடு தொகை போதவில்லை நீங்கள் கொடுக்கின்ற தொகை போதவில்லை மார்க்கெட் மதிப்பு கொடுக்க வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க நலன் காக்கின்ற அளவுக்கு அந்த இழப்பீட்டு தொகையை அதிகரிப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய மகத்தான ஆதரவு பேரிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வளர வேண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தருவீங்களா நீங்க மட்டுமல்ல சார் செலிக்க வேண்டும் வாழ வேண்டும் அப்படியா ஒரு பொற்கால ஆட்சி வருகணும் நானும் விவசாயி நானும் விவசாயி விவசாயி கஷ்டத்தை உணர்ந்தவன் ஏழை மக்களுடைய கஷ்டத்தை உணர்ந்தவன் விவசாயி தொழிலாளியுடைய கஷ்டத்தை உணர்ந்தவன் அப்படி அடித்தட்டில் வாழ்கின்ற மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற அரசு அண்ணா திமுக அரசு அதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூடும் திமுக கோட்டை விட்டு ஓடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற செய்யுங்கள் அதே நேரத்தில் கூட்டணி கட்சிக்கு ஏதாவது ஒரு வேலை ஒதுக்கப்பட்டால் அவள் யார் வேட்பாளர் அந்த வேட்பாளர் எந்த கட்சி சேர்ந்தவரோ அந்த கட்சி சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம் பாய் பாய் ஸ்டாலின் சொல்லுங்க பார்க்கலாம் நன்றி வணக்கம்